இப்போ அந்த புன்னாலைக்கட்டுவன் பகுதி இருக்குல்ல, புன்னாலைக்கட்டுவன்
ஓ ஓ
பகுதியில் எல்லாமே அப்படித்தான் பண்ணிருக்காங்க. வீட்டு விட்டு வீடு விட்டு போயில கண்டு மிளகா கண்டு எல்லாம் சேர்த்து தான் வச்சிருக்காங்க.
குழஞ்சுதான் நான் இப்போ குழஞ்சு ஒரு கண்டு விட்டு குழஞ்சாதான் ஒரு காய் வரும்.
ஆ
மூன்று கண்டுனா மூன்று காய் வரும்.
அப்படியே இருங்க.
இந்த மழை நேரத்தில் இல்லை பயிர் இல்லாமல் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
இவ்வளோ வெட்டுவீங்க.
நாங்கள் ஒரு 10-12 சாக்கு அறுப்போம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP Seelan vlogs. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் நடக்கிற பீட்ரூட் பயிர் செய்கை அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் புன்னாலைக்கட்டுவான் சந்தி பகுதியில் நிற்கிறேன். இந்த பகுதியில் பார்க்க போனால் அதிகளவாக வந்து விவசாயம் நடக்கிறது. இந்த சீசனில் பார்க்க போனால் இந்த பகுதியில் எல்லா தோட்டத்துலேயும் அதிகமாக வந்து பீட்ரூட் பயிர் செய்ய நடக்குது. பீட்ரூட் அதை விட புகையில இந்த இரண்டு பயிர் செய்கையும் தான் அதிகமாக நடக்குது. அதுலேயும் பார்க்க போனால் பீட்ரூட் என்று சொல்கிற வந்து கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் எங்கே பார்க்க போனாலும் இந்த பகுதியை பாருங்க, பீட்ரூட் தான் அதிகமாக நிற்கிது. இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்கு இறங்கி போய் கதைக்க போகிறோம். இந்த தோட்டக்கார அண்ணாரை சந்தித்து கதைக்க போகிறோம். இந்த பீட்ரூட் பயிர் செய்கை என்று சொல்கிறது எப்படிப்பட்டது, அந்த பீட்ரூட் பயிர் செய்கை பற்றிய அனுபவங்கள் எல்லாத்தையும் கேட்டு அறிய போகிறோம். நீங்களும் இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக இந்த பீட்ரூட் பயிற்சியை பற்றி அறிய முடியும். இதுவரைக்கும் SP Seelan vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியை மடித்து போட்டு வீடியோ பாருங்க. சரி உறவுகளே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்கு இறங்கினோம்னு சொன்னால் பாருங்கோ, இந்த பகுதியில் பாருங்கோ பீட்ரூட் கண்டு நிற்கிது. அப்படியே கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் பாருங்க பீட்ரூட் நிற்கிது. அப்படியே அங்கால் தோட்டத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் பாருங்க புகையில கண்டு நிற்கிது. அப்படியே இந்த பீட்ரூட் தோட்டத்துக்கு பக்கத்தில் பாருங்க, இந்தியாவில் பார்த்தால் புகையில கண்டு இருக்குது. அப்படி அங்கால தூரத்துக்கு பாருங்க, அங்கால அப்படி இந்த தோட்டத்துக்கு அங்கால பாருங்க, பக்கத்தில் காட்டுறேன். அந்த இடத்துல பாருங்க பீட்ரூட் பயிர் நிறைய நிற்கிது.
நான் சொன்ன மாதிரி தான் இந்த பகுதியில் கண்ணுக்கற்ற தூரம் வரைக்கும் பார்க்க போனால் அதிகமாக வந்து இந்த பீட்ரூட்டும் புகையில கண்டும் தான் மாறி மாறி வச்சிருக்கிறேன் பயிர். அதுலேயும் வந்து அதிகமாக இந்த பீட்ரூட் வச்சிருக்கு. ஏன்னு சொன்னால் பீட்ரூட் சீசன் சொல்கிறது வந்து இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ளே முடிய போகுது. அதால் பார்க்க போனால் நிறைய இடங்களில் இந்த பகுதியில் பார்க்க போனால், இந்த புன்னாலைக்கட்டுவன் சந்தி பகுதியில் பார்க்க போனால் நிறைய இடத்துல பீட்ரூட் பயிற்சியான் இருக்குது பாருங்க. இந்த பகுதியில் பாருங்க, இந்த வெட்டின பீட்ரூட் எல்லாத்தையும் இந்த அண்ணன் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார். இது வந்து நீங்கள் அப்படியே எடுத்து அந்த பையக்க போட்டு பேக் பண்ணுறான் வேலை. பாருங்க, பீட்ரூட்டை பாருங்க. சிலது இப்படி பெருசாக உருண்டையாக இருக்கும். அதே நேரத்தில் சிலதை பாருங்க இப்படி பாருங்க, இப்படியும் இருக்கும். பாருங்க, ரெண்டு விதமாகவும் இருக்குது. உருண்டையாகவும் இருக்கும், அதை விட நீட்டாகவும் இருக்கும். ஒவ்வொரு காயலும் ஒவ்வொரு ஒரு மாதிரி வரும். இப்போ பீட்ரூட்டும் இந்த புகையில கண்ணும் பக்கத்தில் நிற்கிறவங்க வந்து இப்போ நோய் பிரச்சனை தொத்தாது இந்த நோய் அதுக்கு
இது வந்து புயலக்கண்டுக்கு தாக்கம் பெருசாக இருக்கா இருக்கா.
இருக்காது.
இப்போ அந்த புன்னாலைக்கட்டுவன் பகுதி இருக்குல்ல,
ஓ ஓ
புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் எல்லாமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. வீட்டு விட்டு வீடு புயல கண்டு இது மிளகாக்கண்டு எல்லாம் சேர்த்து தான் வச்சுருக்காங்க. அது வந்து பாதிப்பு ஏற்படாது. இனால் படுறதானே மிளகாக்கண்டுக்கு.
ஓ
அதால் பாதிப்பு ஏற்படாது. சில இடங்கள்ல மிளகாக்கண்டே இல்லை. இப்போ மிளகாக்கண்டு இந்த பெருசு தாக்கம் இப்போ இல்லை பெருசாக.
இல்லையோ? ஆனால் ஒரு இடையில இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முற்பட்ட கால பகுதியில் மிளகாய் வந்து அதிகமாக அழியிறன்னு சொன்னாங்க நிறைய வருத்தமாக வந்து என்ன
எல்லாம் இப்போ எல்லாம் சில இடங்களில் அழிச்சே போட்டாங்க மிளகாக்கண்டு. மிளகாக்கண்டு பூச்சி அடிச்சு
பூச்சி அடிச்சு அந்த எல்லாத்துக்கும் தொத்துறண்டு.
எல்லாத்தையும் அழிச்சே போட்டாங்க.
ஆ ஆ
இப்போ சில இடங்கள்லாம் இருக்குது மிளகாக்கண்டு. மிளகாக்கண்டு பில்லையே இப்போ 1000
என்ன மிளகாயோ?
ரூபா ஒரு கிலோ.
மரக்கறி தானே என்ன, எப்போ என்ன எந்த நேரம் என்ன விலை போகும்னு சொல்லல என்ன?
ம்
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன அண்ணாக்கு?
பவியன்.
பவி என்ன இவ்விடம் வந்து என்ன புன்னாலை கட்டுவணும்
இது வந்து புனாவோட வத்தாவோட.
மட்டுவாழ. இப்போ நாங்கள் பீட்ரூட்னு சொல்கிற வந்து பார்க்குறது குறைவு. இப்போ சொல்லப்போனால் நான்லாம் வந்து பீட்ரூட் பெரிய தோட்டங்களை வந்து இப்போ இப்போ தான் பார்க்குறேன்.
ஓ,
இந்த பீட்ரூட்னு சொல்கிற வந்து அதிக அளவில் வந்து எந்த காலப்பகுதிகளில் பயிர் செய்கிறது?
இது வந்துன்னா புயலக்கண்டு இருக்குல்ல, புயலக்கண்டு வைக்கிற ஆளு தான் இது வைக்கிறது.
ஓ இன்னும் பக்கத்து பக்கத்தில் நிற்கிது என்ன
இது இந்த சீசன் முடிய புயலக்கண்டு, புயலக்கண்டு அடுத்தது வெங்க, அப்படிதான்.
புயலக்கண்டு? அப்படி இப்போ இது வந்து இப்போ கூடுதலாக வந்து யாழ்ப்பாண பகுதிகளில் எந்தெந்த இடங்களில் அதிகமாக உற்பத்தி செய்கிறது கூட இது பீட்ரூட்?
இது வந்துன்னா எந்தெந்த இடம்னு சொல்லலாம். அது இதுக்குள்ள வந்து சில இடங்கள்ல இந்த விலையை பொறுத்து தான் விற்கிறது.
ஓ ஓ
விலையை பொறுத்து என்னென்னா இப்போ புனாகடன் மத்தாவோட அச்சுவேலி, அப்படி அச்சுவேலி என்ற கிண இடத்துல வைக்கிறது.
ஆனால் நாங்கள் பார்த்த வரைக்கும் பார்க்க போனால் வந்து இந்த புத்தூர் சந்தையிலேருந்து இறங்கி உள்ளு வந்தால் இந்த ரோடில் நிறைய இருக்கு, ரெண்டு பக்கம் நிறைய தோட்டம் இருக்கு.
நிறைய இருக்கு.
என்ன முடியுது என்ன?
சீசன் முடியும்.
இது வந்து சாதாரணமாக வந்து பயிர் வச்சு எத்தனை மாசத்துல அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது வந்து நான் பயிர் வச்சேன்னா ஒரு நாள் 60 நாள் இருக்குல்ல, 60 நாள், ஒரு மாதமும் 20 நாளுக்கு அப்படி தான் வைக்கிறது.
ஓ ஆ
வச்சு அது சில பேர் இந்த கிழங்கு விடுங்க ரெண்டு இருக்குது, முதல் ரெண்டு ஆள் மூன்று ஆள் ரெண்டு அப்படி இழுக்கிறது.
ஓ
அப்படியே இந்த சீசன் வந்து ஒரு 3-4 மாதம் தான் இந்த சீசன் வந்து.
ஆ
அதுக்கு பிறகு தான் பயில கண்டு வெங்காயம் அப்படின்ற
இப்போ இது வந்தாக்கா ஒரு மரது இந்த செடியில வந்து ஒரு கேதான் வரும் என்ன?
இல்லை, இப்போ கிளஞ்சு தான். நாங்கள் இப்போ கிளஞ்சு ஒரு கண்டு விட்டு கிளஞ்சாதான் ஒரு காய் வரும்.
ஆ
மூன்று கண்டுனா மூன்று காய் வரும்.
அப்படி வருமா?
இந்த ஒரு பேரில் ஒரு கிழங்கு தான் வரும்.
ஆ இப்போ இது சாதாரணமாக நீங்கள் வந்து இதை அப்படியே இந்த வெட்டி போட்டு இந்த இலையை அப்படியே விடுவீங்களா? வேறு எடுக்கிற இல்லையோ?
அது ஆடு மாடை கொண்டு போய் கொண்டு போவினோம்.
ஆ
நாங்களும் கொண்டு போய் சமைக்கலாம்.
ஆ அந்த என்ன
வரக்கூடுறோம்.
ஆ வர மாதிரி என்ன பீட்ரூட் வேறு என்ன செய்யலாம்? கறி காய்ச்சலாம், வேறு என்ன செய்யலாம் சொல்லுங்கம்மா.
ஜூஸ் அடிக்கலாம், வர போடலாம், வெள்ளைக்கறி வைக்கலாம்.
ஆ
இது ரத்த வீதத்துக்கான சாப்பாடு தான்.
ஆ பீட்ரூட் ரத்தம் நல்ல சாப்பிட என்ன?
அதற்கு சுத்த போட்டோம்.
நல்ல கருத்து சொன்னீங்க. பீட்ரூட் சாப்பிட்டா ரத்த வீதம் கிடைக்கும்னு சொல்கிறேன் என்ன?
சமைச்சு சாப்பிட்றோட பச்சையை சாப்பிட்றதா நல்லது.
ஆ இப்போ சாதாரணமாக வந்தாக்கா நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை செடி அப்படி அரைப்பீங்க? அப்படி அரைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் இதே கொஞ்சம் கொஞ்சமாக தானே போடுவோம். போவினோம் போடுற அவ்வளோத்தையும் அரைப்போம்.
ஓ
அப்படி ஒரு நாள் முழுக்க இருந்தால் அரைப்போம்.
ஆ
ஒரு 5:30 வரைக்கும்.
5:30 வரைக்கும் என்ன
விடிய 9:30க்கு வேலைக்கு வந்தால் 5:30 வரைக்கும் எங்களோட வேலையை செய்து கொண்டிருப்போம்.
இந்த உரப்பே என்ன கணக்கு தானே?
அது இந்த கிழங்குன்ற தொகையை பார்த்தா நிறைய மூட்டை போடுறோம்.
ஆ
மற்றபடி நாங்கள் அறுக்கிறதை பார்க்க மாட்டோம்.
ஆ இப்போ சாதாரணமாக ஒரு பயிர்ன்னு சொன்னால் அந்த ஒரு பயிரில் வந்து ஒரு கிழங்கு தான் வரும் என்ன?
ஒரு பயிர் ரெண்டா ஒரு கிழங்கு தான் பெறும்.
ஓ
அப்படி அதிலே இருக்குது தானே. நான் பெரிய கிழங்கு சின்ன கிழங்குன்னு இருக்குது.
இருக்குது.
அதனால் சில பேர் இப்போ முதல் பேர் ரெண்டு ஆள் வேணும் இழுக்கிறது, இழுத்து சில பேர் இந்த புல்லாக பிடுங்குறது.
ஓ
புல்லாக பிடுங்குறது என்ன சொல்கிறாங்க, கொஞ்சம் எல்லாம் பிடுங்குறது.
சின்ன பெருசெல்லாம் கலந்து கலந்து விடுங்கிறது.
ஓ சில பேர் தவத்தி பிடுங்குறது.
ஆ சில பேர்
என்ன தவத்தி பிடுங்குறா முதல்ல பெருசு பெரிய கிழங்கு அப்படி ரெண்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் மற்ற கிழங்க கொஞ்சம் வளர விட்டு பிடுங்குறது.
ஆ பெருசாக மட்டும் எடுத்து போட்டு. ஆ அப்படியா?
அப்படி
எது நல்லன்னு சொல்கிறீங்க? அந்த மாதிரி ஆ நல்லன்றீங்களா?
முதல் ரூபா கொஞ்சம் நல்ல, முதல் இழுக்கிற கொஞ்சம் நல்ல.
நல்ல.
என்ன சொன்னால் அது முதல் வேலை முதல் வேலைக்கு கண்டு இருக்குல்ல, கண்டு ஆட்டுப்படும்.
ஓ ஆ
அதில் சில கண்டுகள் சின்னதாக தான் இருக்கும். அப்படி முதல் ரூபா தான் கொஞ்சம் நல்ல.
ஆ ஆ அப்படி எத்தனை மணிக்கு வாரது?
நாங்கள் 9:30 நம்பர்.
9:30க்கு என்ன?
ம்
எத்தனை மணிக்கு முடியும்?
5:30க்கு விட்டுடுவோம் நாங்கள்.
5:30க்கு.
இப்போ அப்போ அந்த நேரத்துக்குள்ளே எத்தனை கண்டு நீங்கள் வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும்? எவ்வளோ வெட்டுவீங்க?
நாங்கள் ஒரு 10-15 தான் இருப்போம்.
அறுப்பீங்களா? 10-12 சாக்கு. இது வந்து இப்போ என்ன அறுத்து இப்படி அப்புறம் எந்த பேக் இது
பேக்கில் போட்டு வியாபாரம் மேலே எடுக்கணும்.
அடிப்பீங்க வேட்டேன். இப்போ என்ன மாதிரி எவ்வளோ கிலோ போகுது பீட்ரூட்டு?
வீடுக்கு மெலிஞ்சிடலாம். 300-400 விட்டு இப்போ அந்தாக்கு 200 ரூபா.
ஓ இப்போ கூடுதலாக எல்லா இடத்துலையும் பீட்ரூட் இப்போ போட்டுருக்கோம். என்ன பீட்ரூட் சீசன் என்ன
ஓ ம் ஆமாம், ஐயா 500 600 விட்டது.
எப்போ?
முதல் முதல் பிடுங்கி முதல் பிடுங்கினவை எல்லாம் விட்டவே.
ஆ
அப்போ கொஞ்சம் மெலிஞ்சு எல்லாரும் பிடுங்க அது மெலிஞ்சு.
ஆ ஆ
இல்லைன்னா இது சில கிழங்கு பச்சை கிழங்கும் வரும்.
நீங்களா
பச்சை வரும் கிழங்கு. சில கிழங்கு சில சோப்பு தான்.
பச்சைன்னு சொல்கிறது?
வீட்டு கிழங்கு தான் சில இந்த இலை மாறி வரும். பச்சை இலை இந்த ஒரு மஞ்சள் இலை மாதிரி பச்சை கிழங்கு வரும்.
ஓ
கிடக்கிட வரும்.
பச்சை கிழங்கு. அது என்னதுக்காக வர்ற அப்படி அது?
அது கொட்டியில் தான் ரெண்டாயிரம் வாரம் கிடக்கிட வாரம்.
ஆ அது இறைப்பூல் எல்லாம் என்ன மாதிரி செய்கிறது? இப்போ இறைக்கிற முறை என்ன மாதிரி?
இறைக்கிறான்னா சில பேர் ஒன்றோட நாள் இறைக்கணும், சில பேர் ரெண்டாவோட நாள் இறைக்கணும்.
ஓ ஆ ஆ
அப்படித்தான் நேரன்றது. என்னன்னு உங்களை சொல்கிறேன்டா,
ம்
சிலர் புயலை கண்டு இருக்குல்ல, புயலை கண்டுக்குள்ளேயும் வைப்பினோம்.
ஓ ஆ
சில பேர் தனியாகவும் வைப்பினோம்.
ஆ ஓ புயலை கண்டுக்குள்ள
அதில் புயலை கண்டுக்குள்ளே வைக்கணும்ல, அது நல்லா வளரும். புயலை கண்டு இப்போ பாத்தி இருக்குது வேக்கா, அந்த இதுக்கு நல்லா வளரும்.
ஓ என்ன காரணம் அது?
அது வந்து என்ன ஐதா நடம், ஐதா தான் நடுறது, அதான் ரொம்ப வளரும்.
ஓ ஆ இதுக்கு வந்து நோயல்ன்னு சொல்லி என்ன மாதிரி என்ன நோயல் வர?
நோயில் என்னன்னா அந்த அகலான் கடிக்கிறது, வேறு அந்த அகலான் கடிக்கிற இந்த பூச்சிகள் அந்த இலையில் பூச்சிகள்,
ஓ ஓ மற்ற இங்கே இந்த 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 இலையை பாருங்க இப்படி இருக்குது. இதெல்லாம் என்ன இது?
இது வந்து பூச்சி அடிக்கிறது.
ஆ இப்போ இதில் நீங்கள் மருந்து அடிக்கிறீங்களா?
இது மருந்து அடிக்கிறது.
மருந்து அடிப்பீங்க என்ன? இப்போ சாதாரணமாக நீங்கள் நட்டு அறுவடை செய்கிற காலத்துக்குள்ளே சும்மா சாதாரணமாக எத்தனை நேரம் மருந்து அடிக்கிற அப்படி அடிப்பீங்க சாதாரணமாக?
இது வந்து என்னன்னு சொல்கிறேன்டா, மருந்து அடிக்கிறதுக்கு வந்து ஒரு 3 முறை அடிப்பாங்க.
ஆ ஆ
3 முறை அடிப்பாங்க. 3 முறையில் சில பேர் இந்த எத்தனை நாள் அரைக்கிறேன்னா எத்தனை நாள் அரைக்கிறேன்னு அடிக்கிறேன்னு சொல்லலாம். அது நேரத்தை மாறுறதை பொறுத்து.
சொல்லிடாது. ஆனால் வருத்தம் மாறதை பொறுத்து, அதை பொறுத்து என்ன இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் வந்து எதிர்நோக்குற பாரிய சவால்னு சொல்லி எதை சொல்றீங்க?
அதான்
யாவது பயங்கர கஷ்டம்னு சொல்லி.
பயங்கர கஷ்டம் என்னன்னா, இப்போ நாங்கள் சில பயிர் வைக்கிறோம் இல்லை, பயிர் வைக்கல சில பூச்சி அடிக்கும், சில அகலாங்கடிக்கும்.
ஓ ஓ
அதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து இந்த பாரிய இதாண்டா இதான் இந்த பாரிய தான் இது அகலாங்க அடிக்கிறது, பூச்சி அடிக்கிறது.
ம்
சில டைமில் இந்த மழை நேரத்தில் இல்லை பயிர் இல்லாமல் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்
அதால் சில டைம் தப்பி வரும், சில டைம் சொல்லிடலாம்.
ம் இந்த பகுதியில் பாருங்க, அம்மா இப்போ அந்த பீட்ரூட்டு பிடுங்க போகிறா பாருங்கோ, பிடுங்குறா.
அதான்
என்னம்மா நீங்கள் சும்மா சாதாரண அழுக்கே வருது?
ம் அது அப்படிதான்.
நிலத்துக்கு மேலான் இருக்குது என்ன?
ம்.
எதுவுமே அடியில் போவாதோ?
ஜி ஜி, அது வேர் தானே, அந்த வேரில்
ஓ, இதில் நீங்கள் என்ன அந்த கேரை பார்த்து பிடுங்குவீங்க என்ன?
ஓ, பெரிய காயாக பார்த்துக்கணும்.
ஆ,
ம்.
எவ்வளோ அளவுக்கு நீங்கள் பிடுங்குவீங்க? எத்தனை பிடுங்குவீங்க?
ஆ,
எத்தனை பிடுங்குவீங்க?
என்னதோ இது ஒன்று கணக்கு இல்லை தானே, அப்படியே பிடுங்குறான்
ஓ, ஆ, பிடுங்கி போட்டு.
அறுக்குறோம்.
ஆ, இப்போ வழக்கமாக என்ன முதலாளியாக பிடுங்கி தரது என்ன?
அவரும் பிடுங்குறோம். அங்கே வேலை நடக்குது, தோட்ட வேலை.
ஆ
வேலைக்காண்டு வரைக்கும் கட்டணும். அப்போ அதுக்காண்டி.
ஆ, இப்போ இங்கே ஒரு பரப்புன்னு சொன்னால் ஒரு பரப்புக்குள்ளே எத்தனை கண்டு வைப்பீங்க நீங்கள்?
இப்போ 1000 கண்டு 1000 கண்டுண்டா அப்போ 1000 கண்டு எங்க ஒரு விறப்புக்கு 1000 கண்டு தர அப்படின்னா வைக்க 1000 கண்டு தரேன்னு தான் சொல்கிறது.
ஓ,
1000 கண்டு தரேக்க 1000 கண்டு தான் வைக்கலாம்.
ஆ, 1000 வைக்கல.
2000 கண்டு 3000 கண்டு அப்படி இருக்குது.
ஆ
அப்படி நாங்கள் சொல்கிறது வந்து 1000 கண்டு 2000 கண்டு அப்படின்னு தான் சொல்கிறோம்.
ஆ, இப்போ 1000 கண்டு நீங்கள் வைக்கிறீங்கன்னு சொன்னாங்க, அதை நீங்கள் அறுவடை செய்யக்க அதில் வந்து கிட்டத்தட்ட எத்தனை கண்டு கிட்ட கொஞ்சம் பழுதடைஞ்சு இதாக போகக்கூடிய மாதிரி இருக்கும்?
இப்போ 1000 கண்டுனா சில இடத்துல சில சொல்ல இல்லாத சில இடத்துல இப்போ எங்களுக்கு பேக் கணக்கு தானே, 10 பேக் வரும், 10 பேக்ஸ் 10 பேக் கழிவாக வரும், 50 பேக் பெருசாக வரும் அப்படின்னா வரும்.
ஆ ஆ ஆ, அப்படி. ம், இப்போ ஒரு பேக்குன்னு சொல்லி எத்தனை எவ்வளோ வருது?
ஒரு பேக் சில 35 கிலோ பேக்கும் இருக்குது, 50 கிலோ பேக்கும் இருக்குது.
ஆ ஆ,
இது வந்து 35 கிலோ பேக்.
35 இப்போ வெட்டுறேன்னு. இப்போ என்ன சாரமாக நீங்கள் இங்கே வச்சு வெட்டி போட்டு உடனே பேக் பண்ணுறீங்க, பேக் பண்ணி போட்டு என்ன சந்தைக்கு ஏற்றுறது?
சில இடத்துல சில சில இடம் இங்கே குடிப்பினம், இங்கேயும் குடிப்பினம்.
ஓ ஓ, தமிழ் அப்புறம் என்ன?
இது வந்து தம்புள்ள
ஆ, விலையில் நிலவரம் என்ன போகுது?
இந்த கண்ணா 280.
280. ஆ, இந்த நேரத்தில் இந்த பீட்ரூட் பயிர் செய்கிற ஆளுக்கு அது நட்டமாக முடியுதோ லாபமாக முடியுதோ? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இது வந்து விலையை பொறுத்த நான் இந்த தீர்க்கம் தானே, இந்த விலையை தீர்க்கம் தானே, கிழங்குன்ற விலையை பொறுத்து, கிழங்குன்ற பெருப்பம் வடிவு அதை பற்றி தான் இது.
ஓ ஓ
சில இடத்துல சூப்பின்னு சொல்கிறது, சூப்பியான கிழங்குகள் 260 பெறலாம், சில 260 பெறும், 280 பெறும்.
ஓ, ஆ, அந்த சின்ன சின்ன மாதிரி வேணும்.
அந்த விலையை தம்புளையில் இருக்கிற விலையை பொறுத்து.
ஆ ஆ, வெளியே போகிறது. ஆ
இப்போ சொல்லுவாங்க, போன முறை 260 விற்றா, போன முறை அந்த விலை கூட விற்றா இந்த முறை வேப்பினம் இல்லை, இந்த முறை வேப்பினம்.
ஓ ஓ, ஆ
சரி, இந்த முறை என்ன, போன முறை இந்த விலையை விற்கும், இந்த முறை நட்டமாக விற்கும். அதை பொறுத்து தான் இந்த வீடு வைக்கிறது.
ஆ,
இது வந்து இந்த சீசனும் முடியுது, இது முடியுது.
முடியுது.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தான் கிடக்கு.
ஆ,
இன்னும் ஒரு மாதம் அப்படி தான் இந்த பீட்ரூட் சீசன் இருக்குது.
இருக்குமே. அதுக்கு பிறகு வார வருஷம் தானே என்ன?
அது கூட வேறு வருஷம் தான்.
இப்போ இது வந்து என்ன விதையாகுன்றதோ
பூனி பேக்கெட் டின்னும் பேக்கெட் இருக்குது.
அந்த டின்னா இருக்குன்னு சொல்கிறேன், அது என்ன பேக்கெட் இருக்கு என்ன? அது என்ன மாதிரி இப்போ எவ்வளோ மட்டும் அப்படி வரும்? இப்போ விதைகள் எத்தனை விலை எவ்வளோன்னு சொல்லி விலை வருது?
அது வந்து 12,000 பெறும், 16,000 பெறும்.
அப்படி ஒவ்வொரு ஒரு பேக்கெட்டை பொறுத்து என்ன?
ஒரு ஒரு விலையை பொறுத்து.
ஆ
அந்த கிழங்குல இருக்குது வித்தியாசம், இந்த விலை அந்த பேரோல் இருக்குது, கல்பரேட் அப்படின்ற பேக்கெட் அப்படின்றது இருக்குது.
ஆ பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு இனங்கள் இருக்குன்றீங்க இல்லை ஒரு இனம் தானோ?
அது வந்து இந்த விதை இருக்குல்ல, இதை வந்து பேர் தான் மாற்றம் இல்லை இதே மாதிரி தான் இருக்கு.
இப்போ மாற்றம் எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
சரி, பேக்கெட்டுன்றது பேக்கெட் கிழங்குன்றது வடிவம், அந்த வட்டம், அந்த வடிவான கிழங்கு.
அப்படியா? சிலது வந்து உருண்டையாக வரும், சிலது நூல் சதவீதம் வரும் என்ன?
அது கவனிக்கிற பொறுத்து தான்.
சரி, என்ன சொன்னா பண்ண இப்போ நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள். இப்போ இந்த வீடியோ பார்க்குற மக்கள் வந்து இந்த பீட்ரூட் பயிற்சி சம்மந்தமான நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ளி வேணும். நன்றி என்ன.
நன்றி அண்ணா.